அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். கண்ணியமான நேயர்களே, ஒவ்வொரு பெற்றோர்களுடைய ஆசையும் ஹவாவும் நாங்கள் செல்லுற பேச்சை எங்களோட புள்ளையல் கேட்கணும். நிறைய பேரோட ஒரு பிரச்சனை தான், ஏன் எங்களோட புள்ளையல் நாங்கள் செல்லுறத கேட்குறாங்களேயே இல்லை, இன்றைக்கு புள்ளையல் செல்லுற பேச்சை கேட்குறாங்களே இல்லைன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹு சுபஹானஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமானிதம், மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான் குழந்தைகள் என்றது. அந்த குழந்தைகள் திருந்தோணும் என்றால், அந்த குழந்தைகள் நாம் சொல்லுற பேச்சை கேட்கணும் என்றா, முதலில் அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்கு உம்மா வாப்பா ஆகிய எங்களுக்கிட்ட வரணும். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அம்மை ஹாஜர் போன்ற தாய் தந்தையர்களாக இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அம்மை ஹாஜரை விட்டுட்டு போகிறாங்க. இந்த நேரத்தில் ஹாஜர் அம்மையார் கேட்குறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட, நீங்கள் எங்களை விட்டுட்டு எங்கே போகிறீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்குறாங்க, இல்லை, ஏன் பார்த்தா கவலை வந்துடும். திரும்ப ஹாஜர் அம்மையார் கேட்குறாங்க, இது அல்லாஹுடைய கட்டளையா? இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சைக்கின செய்கிறாங்க தலையால், ஆம், இது அல்லாஹுடைய கட்டளை. ஹாஜர் அம்மையார் சொல்லுறாங்க, இது அல்லாஹுடைய கட்டளை என்றா தாராளமாக போங்க, அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான். இந்த வார்த்தைக்கு இது தானே ஒரு பலமான வார்த்தை. இந்த வார்த்தையை தான் ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பல வருடங்களுக்கு பின்னால பேசுறாங்க. அது எப்படி என்றா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல ஆண்டுகளுக்கு பின்னால திரும்பவும் வாராங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திப்ப. எங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பல வருட காலங்களாக குழந்தை பாக்கியம் இருக்கில்லை. 80ஐயும் தாண்டினத்துக்கு பின்னால தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கிடைக்கிறாங்க. இப்ப அல்லாட கட்டளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சோதிச்சு பார்க்கிறான் அல்லாஹ். அல்லாட கட்டளை வருது, உங்களோட புள்ளைய அறுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டாவதாக யோசிக்கவே இல்லை. அல்லாட கட்டளை என்றா அதுக்கு தான் ஹை ப்ரையாரிட்டி கொடுத்தாங்க, முதலுரிமை கொடுத்தாங்க. வாராங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை கூட்டி கொண்டு போறாங்க அறுக்கிறதுக்காக வேண்டி. வாப்பா மகன் கிட்ட கேட்குறாங்க, யா புனைய, என் அருமை மகனே, இன்னி அராஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபந்துர் மாதா தரா.
மகனே, நான் உங்களை அறுக்கிற மாதிரி கனவு கண்டேன். எங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் நபிமார்கள் காணுற கனவு கூட அது வஹியாகத்தான் இருந்துச்சு. மகனார் சொல்லுறாங்க, இஃப் அல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன். வாப்பா, இது அல்லாட கட்டளை என்றா என்னைய தாராளமா அறுங்க, என்னைய நீங்க பொறுமையாளர்களில் நின்றும் பெற்றுக்கொள்வீங்க. இது மகன் வெறுமனே பேசின வார்த்தை அல்ல, உம்மட தர்பியத். பல வருடங்களுக்கு முன்னால் விட்டுட்டு போகும் பொழுது தாயார் சொன்னாங்க தானே, இது அல்லாட கட்டளை என்றா அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான். அந்த தர்பியத்துடைய வெளிப்பாடு தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாப்பா இடத்துல அப்படி சொல்லுறாங்க. மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, புள்ள சீர்திருந்தோணும் என்றா முதல் முதல் ஒரு தாய் மாறணும். தாயிடத்தில் முழுமையான அல்லாட கட்டளைகளை மதிக்கிற தன்மையும் அல்லாட கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிற தன்மையும் வர வேண்டும். தாய் மாறாமல் பிள்ளைகள் மாறுவதை எதிர்பார்க்க முடியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, ஒரு ரசூல். ஆனா மனைவி இடத்துல தீன் இருக்கல்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல ஏறும் பொழுது, யா புனைய இர்கம் மஅனா, ஏ அருமை மகனே எங்களோட வந்து ஏறிக்கோங்க என்று செல்லுறாங்க. காஃபிர்களோட இருக்க வேண்டாம் என்று சொல்லுறாங்க. ஆனா உம்மட தர்பியத் இருக்குல்ல, மகனுக்கு ஹிதாயத் கிடைக்கல. வாப்பா பெரிய தீன்ல முன்னணியில இருக்கலாம், வாப்பா அல்லாட கட்டளைகளை எடுத்து நடக்கக்கூடியவராக இருக்கலாம். ஆனா அந்த வாப்பா கிட்ட இருக்கக்கூடிய மார்க்க பற்று வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள உம்மா இடத்துல வராட்டி பிள்ளைகள் இடத்தில் மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. வாப்பா ஹலாலாக சம்பாதிக்கணும், வாப்பா நேர்மையாக நடக்க வேண்டும், அல்லாட கட்டளைகளை மதிக்கணும். அதே போல் தாயிடத்தில் தந்தையையும் விட பல மடங்கு அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்கு இருக்க வேண்டும். இந்த தீனுடைய மனோபக்குவம் தாய் தந்தையர்களிடத்தில் இருந்தால்தான் பிள்ளைகள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை போல் பதில் தருவார்கள். நாம் சொல்லுற பேச்சை கேட்பார்கள். நம்முடைய குழந்தைகளை அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை போல் மாற்றித்தர வேண்டும். நம்மிடத்தில் எப்பொழுது முழுமையான தீன் வருமோ நிச்சயமாக எந்தவித சந்தேகமும் இல்லை, நான் கூறுற விடயங்களை நம்முடைய குழந்தைகள் எடுத்து நடப்பார்கள். சீரான ஒரு சந்ததியை எதிர்பார்க்கலாம். வல்ல அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.